Praise Lord. கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, சங்கீத புஸ்தகம் ஐம்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு பிரியமானவை, இன்றைக்கு நிறைய சூழ்நிலைகளை நம்ம பார்க்கிறோம். எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ ஆபத்துகள் இன்றைக்கு நோக்கி வந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள் நம்முடைய பயணத்துல நம்ம போகும் பொழுது எதிர்க்க வருகிற வாகனங்கள், பின்னாடி வருகிற வாகனங்கள், முன்னாடி வருகிற வாகனங்கள், இடதுபுறத்துல வலதுபுறத்துல எந்த பக்கம் வந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் நம்ம ஒரு போராட்டத்துக்குள்ளதான் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவராகிய தெய்வம் சொல்றாரு, ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை விடுவிப்பேன்னு சொல்றாரு. அவர் உன்னை விடுவிக்கிற தெய்வமா இருக்கிறாரு. ஆண்டவருக்கு பிரியமானவர்களே, அப்ப நம்ம அவரை கூப்பிடுறதுல ஆயத்தமா இருந்தோம்னா நிச்சயமா கூப்பிடுங்க. கண்டிப்பா ஆண்டவர் வந்து உங்களுடைய எல்லா ஆபத்துல இருந்து, ஒருவேளை பொருளாதார பிரச்சனையில இருக்கிறீங்களா, கடன் பட்டு அந்த கடனை கொடுக்க முடியாத தவிச்சுன்னு இருக்கிறீங்களா, இல்ல ஒருவேளை ஆஹ் உனக்கு வாழ்க்கையை வாழணுன்ற எண்ணம் இல்லாம இருக்கிறீங்களா, இல்ல படிப்பு வராம இப்ப எக்ஸாம் என்ன பண்ணுவேன் எது பண்ணுவேன்னு சொல்லி தவிச்சுன்னு இருக்கிறீங்களா, கர்த்தர் சொல்றாரு, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்னு சொல்றாரு. இப்போ இயேசு கிறிஸ்து உன்னை விடுவிக்க அவர் வல்லவரா இருக்கிறார். உன் வாழ்க்கையை அவர் மாற்றுவார், மாற்றி உன்னை சாட்சியா நிறுத்துவாராக. ஆமேன்.